நேரடியாக அரசியலுக்குள்ள என்னென்ன அராஜகம் நடக்கும், சில்லறத்தனம் நடக்கும், அயோக்கியத்தனம்லாம் நடக்கும் அப்படின்றதுல அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. விஜயே இல்லாமல் முதல் நிர்வாகிகள் கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. பெண்கள் இல்லாத எந்த அமைப்பும் ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. இந்த பத்திரம் தப்பானதுங்க, ஊழலுக்கு வழிவகுக்குங்க, ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ஊழலை பிஜேபி வாங்கியிருக்குங்க, இது மோசமான பின்விளைவை உருவாக்கும், வெளிப்படை தன்மையற்றதுங்கன்னு சொல்லுங்க. பிஜேபி எதுக்குறவன் தான் தமிழ்நாட்டுல பத்து ஓட்டு வாங்க முடியும். அதை புஸ்ஸி ஆனந்த் முதல் ஞாபகம் வச்சுக்கணும். வணக்கம் தோழர்களே. தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் ஆரம்பித்த அந்த கட்சி தமிழ்நாட்டுல இன்றைக்கு பதிவு செய்யப்பட்ட இன்னொரு கட்சியா இருக்கு. மற்ற மாநிலங்களை போல நம்ம சில்லியான ஆட்கள் கிடையாது. யார் வேண்டுமென்றாலும் அரசியலுக்கு வரலாம். அது இந்த ஜனநாயக நாட்டிலே ஒவ்வொரு தனி மனிதனுக்குமான உரிமை என்று நாம் தெளிவாக இருக்கிறோம். ஆனா என்ன அப்படின்னா, இந்த காலகட்டத்துல காவிகள் பல சில்லறை வேலை பார்க்கறாங்க. பல இடத்துல தன் அடையாளத்தை மறைத்து கொண்டு ஒரு நல்ல அரசியல் சூழலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்களை ஏமாத்தி அவங்க பின்கேட்டை உடைச்சுக்கிட்டு உள்ள போய் அவங்கள ஆக்குபை பண்ணி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த வருத்தத்துல தொடர்ந்து நாம் விஜயை எச்சரித்து கொண்டே இருக்கிறோம். ஏன்னா அவர் சினிமா துறையில இருந்துட்டு படக்குன்னு அரசியலுக்குள்ள வந்திருக்கிறார். நேரடியாக அரசியலுக்குள்ள என்னென்ன அராஜகம் நடக்கும், சில்லறத்தனம் நடக்கும், அயோக்கியத்தனம்லாம் நடக்கும் அப்படின்றதுல அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அல்லது அதை சமாளிக்கக்கூடிய விஷயங்களை அவர் கத்துக்கிட்டு இருக்க முடியாது. இப்பதானே உள்ள வந்திருக்கிறாரு. அப்ப அரசியல் எப்படி பார்க்கணும்ன்ற விஷயத்துல இருந்து அவர் நிறைய படிச்சுக்க வேண்டியிருக்கு. இந்த அரசியலுக்குள்ள கூட இருக்கிறவங்க யார் என்பதை அவர் புரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்ச நாள் ஆகும். சோ அதுக்குள்ள விஜயை வச்சு மொத்தமா முடிச்சு விட்டுற கூடாதுன்ற கவலையோட தான் நம்ம இதை அணுகுறோம். இப்ப என்ன நடந்து போச்சு அப்படின்னா, விஜய் தங்களுடைய கட்சி நிர்வாகிகளை தோழர்கள் என்று அழையுங்கள் என்றிருக்கார். வெரி குட், சபாஷ், பாராட்டுக்கள். நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் தொடுக்கப்பட்டிருக்கு? இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, வெற்றி கழகத்துல இக்கு போடலன்னு நம்ம ஆட்கள் பூரா சுட்டி காட்டணும். இப்ப அந்த இக்கையும் சேர்த்தாச்சு, வெற்றி கழகம் என்று மாத்தியாச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உறுதிமொழி எடுக்கப்பட்டிருக்கிறது. உறுதிமொழி எடுத்திருக்கிறார்கள். நாம எப்படி செயல்படணும் அப்படின்றதுக்கான உறுதிமொழி எடுத்திருக்காங்க. எங்க விஜயே இல்லாமல் முதல் நிர்வாகிகள் கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. ரொம்ப கவனமா இருக்கணும் விஜய். நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், விஜய் அவர்களே இல்லாமல் இங்கே ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிற புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய தலைமையில நிர்வாகிகள் கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. நம்ம என்ன இதுல பாக்குறோம் அப்படின்னா, விஜய் கட்சி ஆரம்பிப்பது, விஜய் மக்கள் மக்களுக்காக பணியாற்ற வருவது, ஜனநாயக நாட்டுல யாருமே அவர் வர வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். களத்துல இறங்கி அரசியலை புரிந்து கொண்டு மக்களுக்கு பணியாற்றுகிற எல்லாரையும் காலத்தின் மூலமாக மக்கள் வென்றெடுத்துக் கொள்வார்கள். அது பல உதாரணம் இருக்கு. ஆனால் அரசியல் எதுவுமே தெரியாம நான் ஹீரோன்றனாலேயே நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்ற நம்பிக்கையோட உள்ள வந்தா மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்க நேரும். இதுல ரொம்ப முக்கியமான இடம் எது தெரியுங்களா? நேற்று விஜயே இல்லாம பத்தொன்பதாம் தேதி முதல் நிர்வாகிகள் கூட்டம் நடந்திருக்கு. பனையூர்ல இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய அலுவலகத்துல இந்த கூட்டம் நடந்திருக்கு. tamilnadu முழுவதும் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் நினைக்கிறேன், I think இருநூறுக்கும் மேற்பட்டவர்களா இருப்பாங்க. நிர்வாகிகள் மற்றும் கட்சியினுடைய முக்கியமான ஆட்கள்லாம் அழைக்கப்பட்டு அங்க ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. அது எதுனா, கட்சி எப்படி வளர்ப்பது, கட்சியின் உறுப்பினர் பதிவுகளை எவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போவது, கட்சியினுடைய அமைப்பு திட்டங்களை எப்படி மாற்றுவது, கொள்கைகள் என்னென்னலாம் கோட்பாடுகளை கொண்டு வந்து சேர்ப்பது மக்கள்கிட்ட, இது மாதிரியான பல விஷயங்களை எல்லாம் அங்கே பேசுபொருளாக பேசி இருக்கிறார்கள். ஆனா என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னா, இதையெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய தலைமையில நடத்தப்பட்டிருக்காங்க. உள்ள அந்த வீடியோ முழுசா நான் பார்த்துட்டேன். பெண்கள் ஒரு மூணு பேர் கூட இல்ல, மூணே மூணு பேர் தான் இருக்கிறாங்க. பெருசா பெண்கள் இல்ல, எல்லாம் ஆண்களா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இது ஒரு கட்சிக்கு பின்னடைவான சூழல் தான். இது ஒரு ஆண்கள் பாதுகாப்பு அமைப்பு கிடையாது, இது ஒரு பொது கட்சி. அப்ப பெண்களை கூடுதலாக இதுல சேர்க்கிறதுக்கு தமிழக வெற்றி கழகம் புத்திசாலித்தனமா பெண்களை இணைக்கணும். இல்லைன்னா பெருசா ஒண்ணும் வராது. ஒண்ணு. ரெண்டாவது, தலைவர் இருக்கும் போது பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர் பாட்டுக்கு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இதை நான் திரும்ப திரும்ப எச்சரிக்கையா கண்காணிங்கன்ற, யாரும் நம்பிக்கைக்குரியவர்கள் இல்லை அரசியல்ல. சித்தாந்த தெளிவோடு ஒரு இயக்கத்துல பல ஆண்டுகள் பயணிக்கிற நமக்கே சில இடர்பாடுகள் வரும். அப்படி இருக்கும் போது புதுசா வந்து நிக்கிறாரு, கோடிக்கணக்கில் பணத்தை செலவழிச்சிட்டு இருக்காரு விஜய். மொத்தமா முடிச்சு விட்டுற கூடாதுன்ற கவலையில நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அப்ப ஒரு தலைவர் இல்லாம ஒரு கூட்டத்தை நடத்துவது என்பது உங்க கையில இருக்கிற பவரை இன்னொருத்தர் பயன்படுத்திக்கிட்ட மாதிரி. அதை எப்போதுமே அனுமதிக்க கூடாது. உங்களால பின்னாடி பெரிய அளவுல கட்சி வளர்க்கப்பட்ட பிறகு நீங்களே இல்லாம மாவட்டம் தோறும் கூட்டங்கள் நடத்தட்டும், நீங்களே இல்லாம மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்தட்டும், நீங்களே இல்லாம மாநில நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்தட்டும், பிரச்சனை இல்ல. ஆனா இப்பதான் நீங்க தொடங்கி இருக்கீங்க. தொடங்கி முதல் கூட்டத்திலே நீங்க இல்லை என்பது உங்க மேல பிரச்சனை இல்லைங்க, மற்றவங்க மேல சந்தேகப்படும்படியா இருக்கு. விஜய் அவர்கள் ஏதாவது சினிமா ஷூட்டிங்ல இருப்பாரு, முக்கியமான ஏதாவது இதுல இருப்பாரு. பட் ஆனா அவர் வராம ஒரு கூட்டத்தை நடத்துவது என்பது அவருடைய கவனம் பெறாத பல விஷயங்கள் உள்ளுக்குள்ள நடக்க காரணமா இருக்கக்கூடாது. விஜய் அதுல கவனமா இருக்கணும். ரெண்டாவது, இதுல இன்னொன்னு பேசியிருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஆஹ் பெண்களை அதிக அளவுல இயக்கத்துக்குள் கொண்டு வருவதற்கு தனி விங்க வந்து பெண்களுக்கு அமைப்பதற்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணும் விஜய் சொன்னதா கேள்விப்பட்டேன். அது ரொம்ப முக்கியமான விஷயம், வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். பெண்கள் இல்லாத எந்த அமைப்பும் ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. ஒரு நீங்க முற்போக்காக நாங்கள் நின்று இந்த தமிழகத்தில் ஒரு மாற்று சக்தியா வருவோம்னா மற்ற அமைப்புகளை போல இல்லாம இப்பதான் பல அமைப்புகள்ல பெண்களை அதிகமா பொறுப்பு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இல்லாம நீங்க தொடக்கத்திலேயே பெரிய நிறைய அளவுல பெண்களை கொண்டு வந்துட்டீங்கன்னா பின்னாடி பெரிய அளவுல வெற்றி அடைகிற போது பெண்களை ஒதுக்க மாட்டாங்க. அதனால பெண்களே இல்லாத ஒரு கூட்டத்தை நீங்க முத கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அது இல்லாம பாத்துக்கிறது விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை உருவாக்கும். புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் நடந்தார் நடத்தினார். ரெண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்க போகிறோம் அப்படின்னு. பொதுவா திராவிட கட்சிகள் தான் ரெண்டு கோடி உறுப்பினர் சேர்ப்பாங்க தமிழ்நாட்டுல. அவர் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகமும் ரெண்டு கோடி உறுப்பினர்களை நாங்கள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள். நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, வாழ்த்துக்கள். ஆனா அதுல நேர்மையா முதுகுல குத்து வாங்காம நடந்துக்கணும், அவ்வளவுதான் நம்ம பேசுறோம். இப்ப ரெண்டு கோடி பேரை சேர்க்கணும்னா சாதாரண வேலை இல்லை. அப்ப அதுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு தனியான ஒரு செயலிய, ஒரு ஆப்பை உருவாக்க போறாங்க. அந்த ஆப்பின் மூலமாக மக்களை சேர்ப்பதற்கான ஒரு வேலையில தமிழக வெற்றி கழகம் இயங்குது. இது என்ன ஆயிரும் அப்படின்னா, ஆப் வழியா மூஞ்சி தெரியாத ஆளுகளா சேர்க்கிற மாதிரி ஆயிரும். நீங்க ஒருத்தர் ஆப் மூலமா உங்களை தொடர்பு கொண்டாங்கன்னா நேரா போய் அந்த மக்களை சந்திச்சு அவங்க அட்ரஸ் முத கொண்டு போன் நம்பர்ல இருந்து வாங்கி அவர்களை ஷெட்யூல் படுத்தி அவங்கள இயக்கமாக்கணும். அப்படி இல்லாம மிஸ்டு கால் கொடுக்கறவங்க எங்க கட்சிப்பா அப்படின்னு பிஜேபி சொன்ன மாதிரி ஆகி போயிரும். யாரோ கூட இருந்து ரெண்டு மூணு வார்த்தையை சொல்லி விட்டுறாங்க, ஆனா ஒரு கிளாரிட்டி இல்லாம பேசிட்டு இருக்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர்கள். ஒரு கிளாரிட்டியே இல்ல, வார்த்தைகளை மாத்திரம் பயன்படுத்துறாங்க. யாரோ பாவம் மேலாப்புல படிச்சுட்டு வந்திருப்பார் போல இருக்கு, அவர் கூட இருந்துட்டு பொங்க வச்சுட்டு இருக்காரு. பெருசா வந்து சித்தாந்த ரீதியில தெளிவில்லாத யாரோ ஒருத்தர் கூட வச்சுக்கிட்டு அவர் அறிவாளின்னு நம்பிக்கிட்டு அவர் சொல்றதை அப்படியே எழுதி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அறிக்கையை படிக்கும் போது எனக்கு அப்படிதான் தோணுச்சு. அதுலயும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்ட்ட கேள்வி கேட்டா அவர் வேற ஒரு பதில் சொல்றாரு, தெரிச்சு ஓடுறாரு. எதுக்கு தெரிச்சு ஓடுறாரு தெரியுமா? அவர்கிட்ட கேக்குறாங்க, ஏங்க தேர்தல் பத்திரம் குறித்து அவர்கிட்ட கேட்கப்பட்டது. தேர்தல் பத்திரம் குறித்து இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. உச்ச நீதிமன்றம் தேர்தல் பத்திர பத்திரத்தை வந்து தடை பண்ணிட்டாங்க, அதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தவறு தாங்க, தேர்தல் பத்திரம் ஊழலுக்கு வழிவகுக்கும். ஏன்னா நீங்க தான் ஊழலுக்கு எதிரான கட்சி தானே, ஊழலுக்கு வழிவகுக்கும், அதனால உச்ச நீதிமன்றம் சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்? புஸ்ஸி ஆனந்த் ரொம்ப வருஷமா அரசியல் இருக்கிறதா சொல்றாரு, அவருக்கு இந்த ஒரு சின்ன விஷயத்தை புரிஞ்சுக்க முடியாதா என்ன? அப்ப நீங்க ஏன் பிஜேபி கொண்டு வந்த இந்த தேர்தல் பங்கு பத்திரம் தடை செய்யப்பட்டதை பேசுறதுக்கு பயந்து ஓடுறீங்க? அப்ப அதுக்கு பின்னாடி யார் இருக்கா? அப்ப உங்க ரோல் என்ன? தப்ப தப்புன்னு சொல்ல முடியல உங்களால. இந்த பத்திரம் தப்பானதுங்க, ஊழலுக்கு வழிவகுக்குங்க, ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ஊழலை பிஜேபி வாங்கியிருக்குங்க, இது மோசமான பின்விளைவை உருவாக்கும், வெளிப்படை தன்மையற்றதுங்கன்னு சொல்லுங்க. இதுல ஒரு வார்த்தை சொல்லாம என்ன சொல்றாரு புஸ்ஸி ஆனந்த், எங்க கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் தொலைக்காட்சியில பேசுறதுக்கு நாங்க கொஞ்சம் பேரை இது பண்ணிருக்கோம், அவங்க போய் பேசுவாங்க. முத தலைமைக்கு தெரியாத அவங்க எப்படி பேசுவாங்க? அவங்க ரசிகர்கள், சாதாரண ரசிகர் மன்றத்துல இருந்து வந்தவங்க, அவங்களுக்கு எப்படி அரசியல் தெரியும்? நீங்க உட்கார வச்சு என்ன வகுப்படுத்திருக்கீங்க, என்ன சொல்லி கொடுத்துருக்கீங்க? உங்க அறிக்கையே அந்த கிழிஞ்சு நாரா தொங்குது, அது செய்யணும்ல. அப்ப நீங்க யாரையும் எதுக்காம பாலிசா ஒரு அரசியல் பேச தயார் தயாராகிக்கிட்டு இருக்கீங்களோன்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா பிஜேபி நீங்க எதுக்க மாட்டீங்க. பிஜேபி எதுக்குறவங்க தான் தமிழ்நாட்டுல பத்து ஓட்டு வாங்க முடியும். அதை புஸ்ஸி ஆனந்த் முதல் ஞாபகம் வச்சுக்கணும். இங்க இருக்கிற திராவிட கட்சிகளுக்கு போற ஓட்டை பிரிக்கிறதா வேலைன்னா நீங்க இருக்கக்கூடாது.
அப்படியே அட்டர் ஃபிளாப் ஆகி போயிரும் கட்சி. அது தேர்தல் பத்திரம் மாத்திரம் இல்லைங்க, நேத்து பட்ஜெட் நடந்தது இல்லையா, பட்ஜெட் நடந்ததை பத்தி கேட்டாரு, தெரியல நானும் பார்க்கல அப்படின்னாரு. சரி, நேத்தான் பார்க்கல, இன்னைக்கு ஒரு அறிக்கை விடுங்க. பட்ஜெட் நல்லா இல்லைன்னு கூட ஒரு அறிக்கை விடுங்க. எல்லாரும் எல்லாரும் கொண்டாடணும்ன்ற அவசியம்லாம் கிடையாது. பட்ஜெட் பரவாயில்லாம இருக்குங்க, இந்தந்த விஷயங்கள்லாம் இருக்கணும், அதெல்லாம் இல்ல, இந்தந்த விஷயங்கள்லாம் எதிர்பார்த்தோம். ஏதாவது ஒரு சின்ன அறிக்கை அவருடைய பேர்லயாவது வெளியிடுங்க. நேரா சொன்னா சொல்ல முடியல, ஏதாவது இன்னொரு கேள்வி கேட்டாங்கன்னா மாட்டிக்கணும்னு உங்களுக்கு ஒரு சின்ன அச்சம் இருக்கு. இன்னும் பொலிட்டிக்கலா நீங்க பழகணும்னா ஒரு அறிக்கை வெளியிடுங்க. அறிக்கை ஒண்ணுக்கு பதினஞ்சு தடவை வாசிக்கலாம்ல, வாசிச்சு ரொம்ப குற்றமே இல்லாம தெளிவாக்கி ஒரு அறிக்கை வெளியிடலாம்ல. அரசியல்னு வந்துட்டீங்க, கட்சியே அறிவிச்சிட்டீங்கன்னா துணிச்சலா இறங்கிலாம் அடிக்கணும். இதுல என்ன ஆகி போயிருக்கு, கள்ளக்குறிச்சி ஆட்கள் போலீஸ்கிட்ட பர்மிஷன் வாங்காம கொடி ஏத்தி இருக்கிறாங்க. இந்த கொடி ஏத்தினோடனே இங்கதான் பனையூர்ல மொத்தமா வந்து புடிச்சிட்டாங்க. அவங்க ஒரு பன்னெண்டு பேரை மேல அவருங்க வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்கிறாங்க. கேட்டுட்டு கொடி ஏத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அறிவுறுத்திட்டு போயிருக்கிறாங்க. இதுல என்னன்னா தெரியாதவங்களுக்கு சும்மா போய் ஒண்ணு இப்பதான் அரசியலுக்குள்ள வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியாது, நாளைக்கே அவங்க பழகிக்கிறாங்க. ஒரு விஷயத்த அதுல பாராட்டணும். இந்த காவி கும்பல் மாதிரி ரவுடித்தனம் பண்ணாம சரிங்க சார் நாங்க கேட்டுக்கிறோம்னு சொல்லி இருக்கிற ஒரு நல்ல பண்பு உண்மையிலே பாராட்டக்கூடியதா நான் பாக்குறேன். நமக்கு சட்டம் தெரியலன்னா அதை கத்துக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. தெரியாம உட்கார்ந்துகிட்டே இருப்பேன்றதான் தப்பே ஒழிய, இப்ப எனக்கு தெரியல நாளைக்கு தெரிஞ்சுப்பேன்னு முயற்சி பண்றது தப்பே கிடையாது. அந்த வழியில போலீஸ்காரங்க வந்தோடனே நெஞ்ச காமிச்சிட்டு ஏ நாங்கெல்லாம் அடிச்சா தூள் பறக்கும் பொறி பறக்கும்னு சொல்லாம சரிங்க சார் நான் பாத்துக்கிறோம் சார், அடுத்த முறை இது பண்றோம். அவங்க கொடியை அகற்றும் போது கூட ரொம்ப டீசெண்டா நடந்திருக்காங்க. விஜயின் தமிழக வெற்றி கழகம் ரொம்ப டீசெண்டா நடந்திருக்காங்க. உண்மையிலே அதை பாராட்டணும். இது ஒரு நல்ல பண்பு, கத்துக்கலாம். அதுக்கப்புறம் பின்னாடி தெரிஞ்சிச்சுன்னா நம்ம முறைப்படி செய்ய போறோம். அது என்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் தோழர்களே என்று நிர்வாகிகளை அழையுங்கள் அப்படின்னு இருக்காரு. தோழர்களே அப்படின்னு அழைக்கணும் அப்படின்னு இருக்காரு. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா தோழர்ன்ற வார்த்தை சும்மா சாதாரண வார்த்தை இல்லைங்க. அதிகாரத்தை நடுங்க வைத்த வார்த்தை தோழர்ன்ற சொல்லு. அதிகாரம் பூரா நடுங்கி போயிரும். ரெண்டாயிரத்தி பதினேழுல கூட இங்க ஒரு வேலை நடந்துச்சு தெரியுங்களா, ஜல்லிக்கட்டு போராட்டம் அது இதுன்னு நடக்கும்போது உங்க பிள்ளைகளை யாராவது போன்ல தோழர்களேன்னு கூப்பிட்டாங்கன்னா அந்த உங்களுடைய தொடர்பு உடனே கட் பண்ணுங்கன்னு காவலர்கள் பெற்றோர்களுக்கு அறிவுறுத்துனாங்க. அந்த அளவுக்கு தோழர்ன்ற சொல்ல பார்த்து நடுங்கி போய் கிடந்துச்சு அதிகாரம். சரிங்களா? உலகத்தவே வென்று முதல் கம்யூனிச புரட்சியை செய்த போல்ஸ்விக்குகளினுடைய தலைவரா இருந்த லெனின், அவர் அவ்வளோ பெரிய புரட்சி பண்ண ஆளு, கூட இருக்கிறவங்க தோழர் காம்ரேட் லெனின் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏங்க நாங்க கம்யூனிஸ்டுகளா இருக்கோம். சீதாராம் யெச்சூரி அகில இந்திய செயலாளர், தமிழ்நாட்டுல கே பாலகிருஷ்ணன். ஆனா நாங்க என்ன பண்றோம், போற போக்குல தோழர் தான் சொல்லுவோம். அதுதான் இயல்பு, அது நல்ல வார்த்தை. ஆனா இன்னும் ஒரு திருத்தம் இருக்கு அதுல. சொல்றதுக்கு எதுனா நீங்க திருத்திப்பீங்கன்றனாலதான். தமிழக வெற்றி கழகம் போது இக்கு போட்டதை திருத்திக்கிட்டீங்கல்ல, அது போல சொல்றதை திருத்திக்கங்க. நாளைக்கு மக்கள் ஏத்துக்கிட்டா நில்லுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிர்வாகிகளை மட்டும்தான் தோழர்கள் என்று சொல்லணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அது தப்பு, அது தேவையில்லை. யார் வேண்டுமானாலும் யாரையும் தோழர் என்றலாம். உங்க கட்சியில இருக்கிற ஒரு பெண் வர்றாங்கன்னா தோழர், தோழர் வசந்தி, அல்லது தோழர் ஜெயந்தி, தோழர் ஹேமா, தோழர் sundharavalli பேரை சொல்லி தோழரை முன்னாடி போட்டு கூப்பிட்டு பேசலாம். அது ஒரு பெரிய நாகரிகமான ஒரு சொல்லாடலா இருக்கும். அதுக்கு பாராட்டுகள். தந்தை பெரியார் ரஷ்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல போயிட்டு வரும்போது தோழன்ற சொல்லதான் எல்லாரும் பயன்படுத்தணும்னு சொன்னாரு. இன்னைக்கு வரையும் கம்யூனிஸ்டுகள் அதை பயன்படுத்துறாங்க. நிறைய தமிழ் தேசியத்தை நேர்மையா நம்புறக்கூடியவர்கள் தோழர்கள்ன்றாங்க. இப்படி ஒரு பெரிய வேலை ஓடிட்டு இருக்கு. அந்த சொல்லை விஜய் பயன்படுத்தணும்னு சொன்னது பாராட்டுக்கள். அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. உறுதிமொழியில எடுத்திருக்கிறாங்க. மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி இதை காப்பாத்துறதுக்கான ஒரு போராளியா சமூகத்துல இருப்போம்னு அவங்க ஆஹ் உறுதிமொழியெல்லாம் எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனா இது இந்த வார்த்தைகளை தெரிஞ்சுக்கிறது பிரச்சனை இல்லை. இந்த வார்த்தையில என்ன அர்த்தம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த வார்த்தை எதை குறிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நாம என்ன கேட்கிறோம்னா, நாங்க சமூக நீதி, மதச்சார்பின்மையை பின்பற்றுவோம், சமூக நீதியை பின்பற்றுவோம், களத்துல வந்து நின்று போராடுவோம். ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறாங்க, அரசமைப்பு சட்டத்தின் மீதும் இந்திய இறையாண்மையின் மீது நம்பிக்கை வைத்து தனி மனிதனா நின்று போராடுவோம் இருக்காங்க. அரசியலமைப்பு சட்டத்தை காவிகள் மொத்தமா களவாடி காலி பண்ணிட்டாங்க. அரசியலமைப்பு சட்டமே இல்லாம போச்சு. அரசியலமைப்பு சட்டத்தை ஓரங்கட்டி தான் காஷ்மீரை பழி வாங்கினாங்க. அரசியலமைப்பு சட்டத்தை கையில வச்சுக்கிட்டு தான் கோர்ட்ல போராடம்லாம் அவங்களுக்கு சார்பா தீர்ப்பு வாங்குறாங்க. அரசியல் அமைப்பு சட்டத்தை உடைச்சுதான் பாபர் மசூதி இடிச்சு ராமர் கோயில் கட்டினாங்க. இதெல்லாம் அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது. ஆனா அதை பத்தி பேசவே இல்லை, பயப்படுறாங்க. இன்னொன்னு, சமகாலத்தில் நடந்த நிகழ்வுகள் குறித்து பேச வாய் திறக்க மறுக்கிறார்கள். அதையும் நான் சுட்டி காட்டுறேன். அப்பெல்லாம் பேசாம வரட்டுமே, முன்ன பின்ன பிரச்சனை வரத்தான் செய்யும். அரசியல்னு வந்துச்சுன்னா, சண்டைன்னு வந்தா சட்டை கிழிகிற மாதிரி அரசியல் வந்துச்சுன்னா முன்ன பின்ன வரத்தான் செய்யும். அதை எதிர்கொள்ள விஜயனுடைய கட்சி தயாரா இருக்கணும். தமிழக வெற்றி கழகம் தயாரா இருக்கணும். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் இதை வச்செல்லாம் அரசியல் பண்ணக்கூடாது, அதை நாங்க செய்ய மாட்டோம்னு இருக்காங்க. சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் சொல்லக்கூடாது, அதை இனம் சொல்லணும். சாதி, மதம், மொழி, பாலினம், இனம் எந்த அடிப்படையில பிரிவினைவாதத்தை தூண்டினாலும் அது தவறு அப்படின்னு சொல்லணுன்ற அளவுக்கு தெரிஞ்சிருக்கு. கொஞ்சம் சரி பண்ணணும். இன்னும் கொஞ்சம் வாசிக்கட்டும். உங்களுக்கு எழுதி கொடுக்குறவர் கொஞ்சம் கூடுதலா வாசிக்க சொல்லுங்க. அவர் பாட்டுக்கு மேலாப்புல நாலு வார்த்தையை பழகிட்டு வந்து அடிச்சு விட்டுருக்கிறாரு. கொஞ்சம் திருத்திக்கிட்டோம்னா எப்படியே மேடேறி போயிடலாம். அரசியல்னா பேசுறதா அரசியல். மீனவர்கள் பிரச்சனை இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. மீனவர்கள் இன்றைக்கு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மீனவர்களுக்கு பெரிய அளவுல ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தண்டனை கொடுத்துக்கிட்டு இருக்கு இலங்கை. அதை எதிர்த்து இன்னைக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அங்க அங்க விவசாயிகள் டெல்லியில போராட்டம் நடத்துறாங்க. இன்னொரு பக்கம் இவிஎம் மெஷினுக்கு எதிரான போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இப்படி tamilnadu இந்தியா முழுவதும் போராட்டங்களால் நிறைந்து வழிகிறது. இதை குறித்து பேசணும் மிஸ்டர் விஜய். இல்லைன்னா அரசியல் கிடையாதுங்க. தப்போ ரைட்டோ அடிச்சு பேசுங்க, அதைத்தான் நம்ம விரும்புறது. அதுதான் உங்களுக்கும் நல்லது.